Hello uncle, நான் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன்.
எங்க பாருங்க? ஆ,
கேஷுவாலிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற லிஃப்ட் கிட்ட இருக்கோம்.
ஆ, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல.
நீங்க எங்க இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையா?
ஆ, ஓகேவா.
சரி, நாங்க இப்போ அங்க வரோம். ஆ,
அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லிட்டல்ல,
அது வந்து அங்கிள், நான் அது வந்து இப்போ அவங்க என் பக்கத்துல தான் இருக்காங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே? சரி, அழைச்சிட்டு வந்துடு.
வாங்க வாங்க. ம்,
ஆ,
இவங்க நம்ம தமிழ் சங்க செக்ரட்டரியோட ஒய்ஃபு
அப்படியா? உன் பேர் என்னம்மா?
கிருஷ்ணபிரியா.
எந்த ஊரு?
புதுக்கோட்டை பக்கத்துல. அவர் எந்த வார்டுல இருக்காரு?
ஸ்ட்ரெச்சர் ஆகே பாடி ஐடென்டிஃபிகேஷன்.
हाँ हाँ ठीक है।
ஒரு நிமிஷம் வா.
ம், எக்குனி ஆயிடுச்சு.
ஆக்சிடென்ட்னா கை கால் தான் போயிருக்கும்னு நினைச்சேன். என்னை ஏன் சார் இங்க கூட்டிட்டு வந்தீங்க? என்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க? என்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க? எனக்கு யார் இருக்கா? யார் இருக்கா?
ம், பார்த்து கேஷுவாலிட்டிக்கு கூட்டிட்டு போயிடலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். முகத்துல கொஞ்சம் தண்ணியை தள்ளி. யாரா இருந்தாலும் இந்த சூழ்நிலையில மயங்கி தான் விழுவாங்க. இவங்க எந்த ஏரியால தங்கியிருக்காங்க?
அந்த சேட்டலைட் பக்கத்துல. அங்கதான் இவங்க தங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அது ஒரு லோக்கல் லாட்ஜ், ரொம்ப லோ கிளாஸ் மாதிரியான இடம்.
திவாகர், இவங்களை பத்தி அந்த ஏரியால யார்கிட்ட கேட்கலாம்?
எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ஊர்ல ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸா இருக்கிற மாதிரி தெரியல.
ம்,
அது மட்டும் இல்ல, ஒருவேளை அப்படி யாராவது இருந்திருந்தாங்கன்னா டிவி நியூஸை பார்த்து இந்நேரம் வந்திருப்பாங்கல்ல.
ஆ.
அம்மாடி எழுந்திரிமா. ம், இப்படி கொடு. பிரியா, இந்த தண்ணியை குடி.
ஊர்ல யாருக்காவது சொல்லணுமா?
ஊர்ல சொல்ற மாதிரி எனக்கு யாருமே இல்ல.
ஏதோ சிகரெட் கம்பெனில ஃபோர்மேன்னு சொன்னாரு.
எங்க? ஐடிசி இல்லையா?
ஐடிசினா கண்டிப்பா நம்ம வேணுவுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கம்பெனியோட செக்ரட்டரி வேணு தானே?
நான் இப்போ அவருக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹலோ.
ஆ ஹலோ வேணுண்ணே, நான் தான் அஜய் பேசுகிறேன்.
எப்படி இருக்க? சௌக்கியமா?
நான் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணுறேன். எனக்கு இப்போ ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தெரியணும்.
என்ன?
அங்கே ஹரி ஹரிகுமார்னு தமிழர் யாராவது வேலை செய்கிறாரா? ஒரு ஆக்சிடென்ட் கேஸு.
நம்ம ஆளுங்கன்னா எனக்கு தெரியாம இருக்குமா? இங்க ஹரின்ற பேர்ல ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் பேர் நெய்வேலி ஹரி, இன்னொருத்தர் பேரு ஹரிகிருஷ்ணன். ரெண்டு பேரையும் காலையில தான் நான் பார்த்தேன்.
ஓ சரிண்ணே, அப்புறம் கால் பண்ணுறேன். சரி, thank you.
Okay.
Okay.
என்ன ஜெய்?
அந்த பேரில் யாரும் அங்கே வேலை செய்யலையா?
ம், எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. இந்த பொண்ணை யாரோ நல்லா ஏமாத்திருக்காங்க.
বডি পেতে গেলে আগে পোস্টমর্টম করতে হবে।
আচ্ছা।
তারপর যে বডি নেবে তাকে একটা প্রুফ নিয়ে আসতে হবে।
হ্যাঁ, ম্যারেজ সার্টিফিকেট হলে চলবে?
চলবে, কিন্তু যদি নকশালাইট টেররিস্ট হয় তবে?
হুম, বুঝেছি। দাদা, মেয়েটাকে জিজ্ঞেস করছি।
হুম হুম হুম
பாடியை ஊருக்கு கொண்டு போனாலும் போகாட்டாலும் இது மர்டர் கேஸ்ன்றதுனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம பாடியை தரமாட்டாங்க.
சரி சரி, போஸ்ட்மார்ட்டம் பண்ணட்டும்.
ஆ, அதுக்குள்ள நீயும் ஒரு முடிவுக்கு வரலாம்ல.
எனக்கு இங்க யாருமே இல்ல சார். இது தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்ல.
ஆ, இன்னொரு விஷயம், பாடி நம்ம கைக்கு கிடைக்கணும்னா அவங்க மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அவங்க ரிலேஷன்ஷிப்பை ப்ரூவ் பண்ற மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா?
என்ன கேக்குறாங்கக்கா?
கல்யாணம் நடந்ததுக்கு சாட்சியா ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயோ இல்ல மண்டபத்திலயோ ஏதாவது சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கீங்களா?
இந்த தாலியை தவிர வேற எதுவுமே இல்லக்கா. கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கே நாங்க இங்க கிளம்பி வந்துட்டோம். மத்ததெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொன்னாரு.
எனக்கு என்னவோ நாம இதுல தலையிடாம இருக்கிறது தான் நல்லதுன்னு தோணுது. இறந்தவன் நக்சலைட்டா இல்ல டெரரிஸ்டா யாருன்னு அந்த பொண்ணுக்கே தெரியாம இருக்கும்போது பாடியை ரிசீவ் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது.
இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த பொண்ணை நாம எப்படி கன்வின்ஸ் பண்றது?
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
বডি পেতে দেরি হবে, ততক্ষণে আপনারা থানায় গিয়ে কাগজপত্রে সই করুন।
হ্যাঁ, হ্যাঁ, ঠিক আছে, এক মিনিট।
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கன்னு அவர் சொல்றாரு. தேவையான ப்ரூஃப் நம்மக்கிட்ட இல்லாததுனால பாடியை ரிசீவ் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கே ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் தகனம் பண்ணுற மாதிரிலாம் இங்கே பண்ண முடியாது. எலக்ட்ரிக் இமேஷன்னா அதுக்கு நிறைய பணம் செலவாகும். எப்படியோ கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டல்ல, இப்போ முடிவெடுக்க வேண்டியது உன் கையில தான் இருக்கு.
உன் முடிவை சொல்லுமா.
எனக்கு ஒண்ணும் தெரியாது சார். எனக்கு யாரும் இல்லை.
பாடியை பொறுப்பேற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நம்ம தான் சந்திக்க வேண்டியிருக்கும்.
அதைத்தான் நானும் சொல்றேன். நாம இந்த பாடியை வாங்கலைன்னா கொஞ்ச நாளைக்கு அவங்க வச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்பெசிமனாக கொடுத்துருவாங்க இல்லையா ரோஸ்மேரி?
ஆமா, ஏன்னு சொன்னா நாளைக்கு யாராவது இத பத்தி கேட்டு வந்தாங்கன்னா நமக்கு ப்ராப்ளம் இருக்காதுல்ல.
சரிம்மா, அப்போ அவங்க சொல்ற மாதிரியே நம்ம பண்ணிடலாமா?
சரி, நான் வார்டுக்கு போறேன்.
ம்.
ஏதாவது தேவைப்பட்டா என்ன கூப்பிடுங்க.
ஆ ஆ சரி, நீங்கள் போங்க. நான் இந்த போலீஸ்காருக்கு ஏதாவது பணம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டு வரேன். இப்போதைக்கு இந்த பொண்ணு நம்ம வீட்லயே இருக்கட்டும், தனியாக விட வேண்டாம். நீ வாப்பா. பைரவர் குறுக்க வந்து விழுந்துட்டாரே. இந்த ஏரியாவில் ஒரு ஈ காக்காவை கூட காணுமே.
এই দাদা, একটু টেলে দিন না। ও দৈবাধীন। ধন্যবাদ দাদা।
எனக்கு கொஞ்சம் லிஃப்ட் தரீங்களா?
ஆஹா, தமிழா? வாப்பா வாப்பா, வந்து ஏறிக்க. ஏறு. எங்க போனோம்? பகலாபாத்துக்கா? நான் அது வரைக்கும் தான் போறேன். இருட்டாயிடுச்சுன்னா இந்த பக்கம் வர்றதுக்கே பயம். எப்போ வந்தாலும் இந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். <laughs> ஆமா, எங்க போகணும்?
உங்க வீட்டுக்கு தான்.
என் வீட்டுக்கா?
உங்க வீட்டுல தானே என் பொண்டாட்டி இருக்கா?
<laughs>
என்னாச்சுங்க? என்ன என்ன பயந்துட்டீங்களா?
கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடு. நான் ஒரு கனவு கண்டேன்.
இந்தாங்க.
அந்த பொண்ணோட புருஷன் இருக்கான்ல, அவன் கார்ல என் கூட வர மாதிரி. அம்மாடி, இன்னும் எனக்கு அந்த படபட படங்களை.
நீங்க சும்மா இல்லாம அது இதுன்னு எதையாவது நினைச்சிட்டே படுத்திருப்பீங்க.
என்னது?
பாவம், உங்க சத்தம் கேட்டு அவளும் எந்திரிச்சிட்டா போல இருக்கு.
மனுஷனோட நிம்மதியே போயிடும் போல இருக்கு. நிம்மதியா தூங்க கூட முடியல. ஆ, என்ன நீலா, என்னாச்சு? என்னாச்சு உனக்கு? இரு வரேன்.
டேய், நீ போய் பக்கத்து வீட்டாங்கள கார் எடுத்துட்டு வர சொல்லு, சீக்கிரம் போ.